அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான கோட்புலி நாயனார் அவர்களின் வரலாறாகும். இவர் சோழவள நாட்டில் திருநாட்டியத்தான்குடி என்னும் ஊரில் சோழிய வேளாளர் மரபில் அவதரித்தவர். இவர் சிவபெருமானின் தீவிர பக்தராகவும் சோழ மன்னனின் படையில் கௌரவமான படைத்தளபதியாகவும் இருந்தார். இவர் அஞ்சாத வீரர், கொலை செய்வதில் வல்ல புலி போன்ற குணம் மிக்கவர் என்பதால் இவருக்கு கோட்புலியார் என்று காரண பெயர் ஏற்பட்டது. எண்ணற்ற போர்க்களம் சென்று தனது வீரத்தினால் பகை அரசர்களை வென்று மன்னர்க்கு எல்லை எல்லையற்ற வெற்றியை தேடிக் கொடுத்தார். இதனால் அவருக்கு இந்த சிறப்பு பெயர் ஏற்பட்டது. கோட்புலி நாயனார் என்ற சிறப்பு பெயர் ஏற்பட்டது. இவர் தமக்கு கிடைக்கும் நிதி மற்றும் வருமானம் அனைத்திற்கும் நெல் வாங்கி வீட்டில் மலைமலையாக குவித்து வைத்தார். சேமித்த நெற்குவியல்களை கொண்டு கோயில் திருப்பணிகளை செய்தார். ஒருமுறை கோட்புலியாரை போருக்கு செல்லும்படி அரசன் வேண்டுகோள் விடுத்தான். மன்னன் முக்கியமான இராணுவ பணியை நியமித்ததால் தனது ஊரை விட்டு கோட்புலியார் வெளியேற வேண்டியதாயிற்று. ஊரை விட்டு செல்வதற்கு முன் அவர் இல்லாத நேரத்தில் இறைவனுக்கு சேவையை தடையின்றி மேற்கொள்ளுமாறு கண்டிப்பான அறிவுறுத்தலுடன் தனது உறவினர்களிடம் போதுமான தானிய மூட்டைகளை ஒப்படைத்தார். மேலும் எம்பெருமானுக்காக சேமித்து வைத்த நெல்லை யாரும் தன் சொந்த உபயோகத்திற்காக எடுக்கக்கூடாது. அவ்வாறு எடுப்பது சிவ துரோகமாகும். இது இறைவன் ஆணை. கோயில் திருப்பணிக்கு எவ்வளவு வேண்டுமானாலும் எடுத்து கொடுக்கலாம் என்று திட்டவட்டமாக கூறிவிட்டு புறப்பட்டார் கோட்புலியார். அவர் சென்ற சில நாட்களுக்கெல்லாம் நாட்டில் பெரும் பஞ்சம் ஏற்பட்டது. மக்கள் எல்லோரும் உணவு கிடைக்காமல் கஷ்டப்பட்டனர். மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. திருக்கோட்புலியாரின் உறவினர்கள் அவர் வழங்கிய தானியங்களை எடுத்து பயன்படுத்தலாமா வேண்டாமா என்ற குழப்பத்தில் இருந்தனர். பசியை போக்குவதற்கு அவர்களுக்கு வேறு வழி தெரியவில்லை. இறுதியாக அவர்கள் திரு கோட்புலியார் வழங்கிய தானியங்களை பயன்படுத்தினர். இந்த சமயத்தில் போருக்கு சென்றிருந்த கோட்புலியார் வெற்றி பெற்று நாடு திரும்பினார். சுற்றத்தார்களும் உறவினர்களும் நெற்குவியலை எடுத்து சாப்பிட்டதை அறிந்து சினம் கொண்டார். எம்பெருமானுக்கு வழிபாடு செய்யாமல் தங்கள் வறுமைக்கு நெல்லை பயன்படுத்தி கொண்ட சுற்றத்தார் அத்தனை பேரையும் அழைத்தாய். ஒருவரையும் தப்பி ஓடிவிடாதபடி காவல் புரிய செய்து தம் தந்தையார், தாயார், உடன் பிறந்தார், மனைவியர்கள், சுற்றத்தார் என்ற அனைவரையும் வாளினால் வெட்டி வீழ்த்தினார். அதன் பிறகு அவரது வாளுக்கு தப்பி பிழைத்தது ஒரு ஆண் பிள்ளை, சிறு குழந்தை மட்டுமே. அந்த பிள்ளையை கண்ட காவலன் நாயனாரிடம், ஐயனே, பாலகன் நம் குடிக்கு ஒரே புதல்வனாகும். இவன் அன்னத்தை உண்டதில்லை. இந்த குழந்தையை மட்டுமாவது கொல்லாமல் அருள் செய்யுங்கள் என்று பணிவோடு வேண்டினான். அவன் மொழிந்ததை கேட்டு மேலும் கோபம் வளர நாயனார், இந்த பாலகன் அன்னத்தை உண்ணாவிடிலும் அன்னத்தை உண்ட அன்னையின் முளைப்பாலை உண்டவன் என்று கூறி அந்த குழந்தையையும் தமது வாளினால் இரு துண்டாக்கினார்.
அப்பொழுது சடைமுடிப் பெருமானார் விடையின் மீது எழுந்தருளினார். அன்பனே, உன் உடைவாளால் உயிர் நீத்தோர் அனைவரும் பிறவி என்னும் பாவத்தை விட்டு அகன்றவராகிறார்கள். அவர்கள் சிவபுரியில் இன்புற்று வாழ்வார்கள். நீ இந்த நிலையிலேயே நம்முடன் அணைவாய் என்று அருள் புரிந்தார் சிவபெருமான். இவரின் அவதார தலம் திருநாட்டியத்தான்குடி. இவரின் முக்தி தலமும் திருநாட்டியத்தான்குடி. அன்னாரின் குரு பூஜை ஆடி மாதம் கேட்டை நட்சத்திரத்தன்று அனைத்து சிவாலயங்களிலும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. அத்தனாய் அன்னையாய் ஆருயிராய் அமிர்தமாகி முத்தனாம் முதல்வன் தன் திருவடிகளை அடைந்து சுற்றத்தாரை தண்டித்த கோட்புலியாரின் அடிகளை வணங்குவோம். கோட்புலி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி.